Anjathe Anju. எழுதியவர் Rajeshkumar. குரல் வடிவில் வழங்குபவர் ரவிசங்கர். அத்தியாயம் 1. கைத்தட்டல் உண்மையாகவே கலைவாணர் அரங்கத்தை அதிர வைத்தது. கைத்தட்டல் ஓய்வதற்காக காத்திருந்துவிட்டு மறுபடியும் பேச்சை ஆரம்பித்தார் டைரக்டர் ஜெயன். டைரக்டர் பிரசன்னா திடீர்னு இந்த சினிமா துறைக்கு வந்தவர் இல்ல. வீட்டை விட்டு, கிராமத்தை விட்டு, பெற்றவர்களிடம் கோபித்துக் கொண்டு பிழைப்புக்காக சென்னை வந்து பெரிய டைரக்டர்களுக்கு சிகரெட் வாங்கி கொடுத்து, காப்பி வாங்கி கொடுத்து, காக்கா பிடித்து டைரக்டரானவர் இல்லை. பிரசன்னா ஓரளவுக்கு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். தான் பார்த்து கொண்டிருந்த நல்ல சம்பள வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சினிமா படத்தை டைரக்ட் செய்ய வேண்டும் என்கிற ஆசையில் சென்னைக்கு வந்தவர். இந்த 5 வருட காலத்தில் 6 படங்களை டைரக்ட் செய்து வெளியிட்டுள்ளார். இதில் முதல் 5 படங்கள் வெள்ளி விழா படங்கள். 6வது படத்தின் 100வது நாள் விழாவைத்தான் நாம் இப்போது கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். இதுவும் வெள்ளி விழா படம்தான் என்பதில் சந்தேகமில்லை. அரங்கத்தில் மறுபடியும் கைத்தட்டல் எழுந்தது. டைரக்டர் ஜெயன் தொடர்ந்தார். இவ்வளவு திறமைசாலியான இவரிடம் எனக்கு பிடிக்காத ஒரு அம்சமும் உண்டு. இவர் இந்த சமுதாயத்திற்கும் மக்கள் நலனுக்கும் பயன்படும் வகையில் நல்ல கருத்துக்களை கொண்ட படங்களை தயாரிப்பதில்லை. அதற்கு மாறாக வன்முறையை தூண்டும் கிரைம் சம்பந்தப்பட்ட படங்களை மட்டுமே தயாரிக்கிறார். டைரக்டர் பிரசன்னாவுக்கு கிரைம் கதைகளில் விருப்பம் இருக்கலாம், அதில் தப்பில்லை. கிரைம் கதைகளை வைத்து 2-3 படம் எடுக்கலாம், அதிலும் தப்பில்லை. ஆனால் தொடர்ந்து அவர் அதே மாதிரியான படங்களை தரத்தான் வேண்டுமா? நல்ல கதையம்சம் கொண்ட சமூக கதைகளையும் படமாக எடுக்கலாமே. என் கருத்தை டைரக்டர் பிரசன்னா ஏற்றுக்கொள்வார் என்று நினைத்து அவர் மேன்மேலும் பேரும் புகழும் பெற விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கையொலிக்கு நடுவில் பேச்சை முடித்துக் கொண்டு தன் இருக்கைக்கு திரும்பினார் டைரக்டர் ஜெயன். மேடை வெளிச்சத்தில் அவருடைய பின்னந்தலை வழுக்கை பூர்ண சந்திரனாய் மின்னியது.
விழா தலைவர் மைக்கை பிடித்தார். அவருக்கு பின்னால் மேடையில் நீளமான மஞ்சள் நிற வெல்வெட் துணியில் அந்த ராத்திரிகள் அர்த்தமுள்ளவை, 100வது நாள் விழா, அனைவரும் வருக வருக என்று ஜிகினா எழுத்துக்களை காட்டியது. மேடையின் போக்கஸ் விளக்கு வெளிச்சத்தில் அந்த எழுத்துக்கள் கண்களை பறிக்கிற மாதிரி மின்னியது. விழா தலைவர் மைக்கில் சொல்லிக் கொண்டிருந்தார். இதுவரையில் தன்மேல் பொழியப்பட்ட பாராட்டுதல்களுக்கு நன்றி தெரிவித்து டைரக்டர் பிரசன்னா அவர்கள் பேசுவார்கள். பிரசன்னா தான் உட்கார்ந்திருந்த நாற்காலியிலிருந்து எழுந்தான். கரகோஷம் பிய்த்துக் கொண்டு போயிற்று. முழுக்கை வெள்ளை ஷர்ட்டும் வெள்ளை பேண்டும் அணிந்த பிரசன்னாவுக்கு 30 வயது இருக்கலாம். கொஞ்சம் சதை போட்ட மாதிரி உடம்பு. அடர்த்தியான தலைமுடியை கோணல் வகுடெடுத்து வலது பக்கமாய் புஸ்ஸென்று சீவியிருந்தான். மெலிதான இள நீல நிற குளிர் கண்ணாடி கண்களை இறுக்கமாய் போர்த்தியிருந்தது. மைக்கை இடதுகையால் பற்றிக்கொண்டு கணீர் என்ற குரலில் பேச்சை ஆரம்பித்தான் பிரசன்னா. என்னை வாழ்த்த வந்திருக்கும் திரையுலகப் பெரியவர்களே, உங்கள் பொற்பாதங்களுக்கு என் பணிவான வணக்கம். டைரக்டர் ஜெயன் என்னை பற்றி பேசும்போது நான் கிரைம் படங்களை மட்டுமே இயக்குவதாகச் சொன்னார். அது உண்மைதான். நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவன் நான். இந்த சினிமா துறையில் சமூக படங்களை இயக்குவதற்காக திறமை வாய்ந்த அநேக டைரக்டர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கிரைம் கதைகளை படமாக்குபவர் யாரும் இல்லை. எனவேதான் இந்த கதையில் ஆர்வம்
Sample complete. Ready to continue?